இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 22ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 8ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொலைதூர பிரயாணங்கள், திடீர் பிரயாணங்கள், சின்ன சின்ன சங்கோடங்கள், சங்கோச்சங்கள், அதே மாதிரி நிறைய பேருக்கு எண்ணங்கள் ஓரளவுக்கு தப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நெகட்டிவ் திங்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். விநாயகர் வழிபாடு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு ஏற்படும் பொழுது ரொம்ப முக்கியமாக மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். எல்லாத்துலேயுமே நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு 7ஆம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம். 7ஆம் இடம்னா கலத்தரஸ்தானம் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், நீங்கள் நேரில் பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் நிறையா டக்கு டக்குன்னு கோவப்படுறது, டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்தாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் இஷ்யூஸ் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கவனம், வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், கவனம் தேவை. விநாயகர் வழிபாடு, உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடம்ங்கிறது பேசிக்கலாக ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்தை குறிக்கும். அதில் வயிறு உபாதைகள், ஃபுட் பாய்சனிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், கடனுடைய தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வேலையாட்களுடைய சுமை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, யாரை நம்பி இருக்கோமோ அவனே வந்து நம்ம மேலே போட்டி போடுற மாதிரியும் பொறாமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனக்கவலை, மனக்லேசம், ரொம்ப அதிகமான இன்ட்ராஸ்பெக்ஷன், பாட்டு மாதிரி விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு, அது தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள், கடவுள் பாட்டு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்றைய நாள் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இது எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுங்கிற திங்கிங் இன்றைய நாள் கெப்பாசிட்டி அதிகரிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாலும் இன்றைய நாள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைங்க மேலே அதிகபட்சமான பாசம் காட்டுவது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். இந்த நாள் வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ரெண்டாவது, ரகசியமாக எந்த விஷயத்தை பண்ணாலும் இந்த நாள் சக்ஸஸ் கொடுக்கும். ரகசியம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, யார்கிட்ட வேணால் சொல்லலாம்னா அதை சொதப்புற மாதிரியும் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை 10 பேர்கிட்ட போய் சொல்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. எந்த விதமான கோபதாபங்கள் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனசில் இருக்கிறது எல்லாமே எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு விரும்பக்கூடாது. அதை மட்டும் இன்றைய நாள் புரிஞ்சா போகிறோம், நல்லா இருப்பீங்க. துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனக்கவலைகள் மனக்லேசங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனோதிடம் தன்னம்பிக்கை இருக்கணும். இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி தொண்டை உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். பயணங்களில் சிறுதூர பிரயாணங்கள் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டக்குன்னு எந்த முடிவும் எடுத்து ஒரு லெவலுக்கு வராமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ராஜராஜேஸ்வரி தாயார வழிபாடு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் கலர் போட்டு போகிறது நல்லது. ஃபேமிலிக்குள்ளே சில விஷயங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 10 பேருக்கு உதவக்கூடிய ஒரு நேச்சர் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி எப்படியா இருந்தாலும் சரி ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற மனப்பான்மை உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். ஏன்னா கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனா இருக்கும் பொழுது அதி விரைவான சிந்தனைகள், வேறு மொழி, வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷைகள், ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், இதெல்லாம் தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஓடும். வேலைகளில் ஒரு கன்ஃபியூஷன், வேலைகளில் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று கட்டுக்கடங்காமல் இருப்பதான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த செலவு ஏன் செலவுன்னா தெரியாது. ஆனால் இந்த நாள் விரயஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்கிறனால வந்து பிரயாணங்களுக்காக செலவு, நம்பிக்கை இல்லாத தன்மைக்காக செலவு, பாவம் என்று பார்த்து பல பேருக்கு செய்யுது, லாஸ்ட்ல அவங்களே நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தான ஆக்டிவ் இருக்கிறதுனால வேறு மொழி பேசக்கூடிய மூத்த பெண்கள் மூலியமா ராசி ஆதாயம். நிறைய விஷயங்களில் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற சக்தி வேணும். புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். பிரயாணத்தை இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி கவனமாக செல்வது நல்லது. நண்பர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சிரமப்பட்டு ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி வரும். அவ்வளோ ஈஸியாக எதுவுமே எடுத்தோமா வந்ததா அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் இன்றைய நாள் வந்து வேலைகளில் ரொம்ப அதிகமான ஒரு கோபம், அதிகமான ஒரு ஆக்ரோஷம், டென்ஷன்லாம் இருக்கும். அது ஒரு சில விஷயங்களில் டக்குன்னு டென்ஷனாக இருந்தனால உங்கள் மனசில் இருக்கிற என்ன என்ன இருக்குன்னு வெளியே தெரிஞ்சிடும். எமோஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாள் சொல்லலாம். அவன் உணர்ச்சி வசப்படாமல் உணர்ச்சிக்கு நீங்கள் மயங்காமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அதுக்கான தேவையில்லாமல் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.